தொடர்வது திருமாலின் பெருமைக்கு நிகரேது, உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமாளே உந்தன் திருநாமம் 10 பெயர்களில் விளங்கும் அவதாரம். நீலவண்ணன், பார்க்கடல் வாசகன், பச்சை நிற மேனியன், பக்தர்களுக்கு அருள் தரும் பரந்தாமன், அண்டம் யாவும் ஆளும் அந்தணன், பக்தர்களை காக்கும் பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் நாடகம் நடிக்க வருகின்றனர் விவேகானந்த மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள்.
அனைவருக்கும் நமஸ்காரம். பாண்டுரங்கனின் நாடகம். பாண்டுரங்கனின் திருவிளையாட்டில் ஒன்றை உங்கள் முன் நாடகமாக காண்போம். பாண்டுரங்கனின் மீது பக்தி கொண்டவர் கூர்மதாசர். அவருக்கு பிறவிலேயே கால் ஊனம். திருமாலின் அவதாரங்களில் ஒன்று கூர்மர். அதனால் திருமாலின் பக்தரான அவருக்கு கூர்மதாசர் என்ற பெயர் நிலைத்து நின்றது. உடலில் குறை இருந்தாலும் கூர்மதாசருக்கு உள்ளத்தில் குறை ஏதும் இல்லை. மன உறுதி இயல்பாக இருந்தது. திருமாலின் திருநாமத்தை ஜபிப்பதும் பஜனை பாடுவதுமே அவரின் அன்றாட கடமை. அவர் பாண்டுரங்கனை தரிசனம் செய்ய பண்டரிபுரம் செல்ல நினைத்தார். பக்தி பெருக்கோடு சென்று கொண்டிருந்தார். அவரின் கால் ஊனத்தால் அவரால் தொடர்ந்து செல்ல முடியவில்லை. பாண்டுரங்கனை நினைத்து அவ்விடத்திலேயே தியானம் செய்கிறார். அவருடைய பக்தியை பாராட்டி அவரது கனவில் பாண்டுரங்கன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி கூர்மதாசருக்கு காட்சி அளித்தார். இதோ கூர்மதாசர் பாண்டுரங்கனின் மீது கொண்ட பக்தியை நாடகமாக காண்போம். காட்சி 1. இடம் பிரதிஸ்தானம். பங்கு பெறுவோர் கூர்மதாசர், பஜனை கோஷ்டி மற்றும் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் ரத்தின வியாபாரியாக மாறி வருதல்.
விட்டல்லா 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 விட்டல்லா
விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா.
ரங்க ரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா, ரங்க ரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா,
ரங்க ரங்க விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா, ரங்க ரங்க விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா.
விட்டல்லா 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 விட்டல்லா
விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா.
விட்டோப விட்டல்லா புரந்தர விட்டல்லா,
விட்டோப விட்டல்லா புரந்தர விட்டல்லா.
கோவிந்த விட்டல்லா கோபால விட்டல்லா,
கோவிந்த விட்டல்லா கோபால விட்டல்லா.
விட்டல்லா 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 விட்டல்லா.
இனிமையாக இருக்கிறது. ஆஹா, எவ்வளவு பக்தியுடன் பாடுகிறார்களே. மனம் இப்பொழுது விட்டலனை தரிசிக்க வேண்டும் என எண்ணுகிறது. நானும் இவர்களுடன் பாடிக்கொண்டே பண்டரிபுரம் செல்கிறேன். ஐயோ, ஏதோ செய்கிறது.
ரகுமாயி
ஒரு கோயில் தென்படுகிறது. நான் இங்கே சென்று அமர்கிறேன்.
பாண்டுரங்கா விட்டல்லா பண்டரிநாதா விட்டல்லா.
பாண்டுரங்க விட்டலா பண்டரிநாத.
ஐயோ, மயக்கம் வருவது போல் தெரிகிறது. இறைவா, இறைவா!
கூர்மதாசர் மயங்கி விழுந்த இடம் ஆஞ்சநேயர் கோவில்.
ஐயோ, அங்கே ஒருவர் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டாரே.
ஸ்ரீரங்க விட்டல்லா ஸ்ரீனிவாச விட்டல்லா.
ஸ்ரீரங்க விட்டலா ஸ்ரீனிவாச விட்டலா.
விட்டல்லா
ஐயா, ஐயா, எழுந்திருங்கள்.
எனக்கு என்ன ஆயிற்று?
நீங்கள் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டீர்கள். சிறிது தண்ணீர் அருந்துங்கள்.
நன்றி தம்பி.
உடலை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஆஞ்சநேயர் ரத்தின வியாபாரியாக மாறி வருதல்.
ஐயா, தங்கள் குரல் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது.
என்னை பாராட்டியதற்கு நன்றி ஐயா. ஏதோ எனக்கு தெரிந்ததை பாடினேன். ஐயா, தாங்கள் யார்? தங்களை பார்ப்பதற்கு பெரும் பணக்காரர் போல் தெரிகிறதே.
நான் பண்டரிபுரத்திலிருந்து ரத்தின வியாபாரம் செய்து வருகிறேன் ஐயா. வரும் வழியில் இனிமையான குரலில் மயங்கி வந்துவிட்டேன் ஐயா. உங்கள் திருநாமத்தை கூறுங்களேன்.
என் பெயரோ கூர்மதாசர். நான் பிரதிஷ்டானத்தில் இருந்து பாண்டுரங்கனை தரிசிக்க பண்டரிபுர யாத்திரைக்கு செல்கிறேன். ஐயா, தங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி ஐயா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி ஐயா. தாங்களும் உங்களுடன் யாத்திரைக்கு பங்கு கொள்ளலாமா?
அது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் ஐயா. வாருங்கள், இருவரும் பாண்டுரங்கனின் புகழை பாடிக்கொண்டே பண்டரிபுரம் செல்வோம்.
காட்சி 2. இடம் பகுலாபுரம். பங்கு பெறுவோர் கூர்மதாசர், பஜனை கோஷ்டி மற்றும் ரத்தின வியாபாரி. ரத்தின வியாபாரியாக வந்தவர் மறைதல்.
ரங்கரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா.
ரங்க ரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா.
பாண்டுரங்கா விட்டல்லா பண்டரிநாதா விட்டல்லா.
பாண்டுரங்க விட்டலா பண்டரிநாத.
ஐயா, ஐயா, என்னோடு வந்தவர் எங்கே ஐயா? என்னோடு வந்த வியாபாரியை காணவில்லையே.
நான் பார்க்கவில்லையே.
ஐயா, இங்கிருந்து பண்டரிபுரம் செல்ல எவ்வளவு நாட்கள் ஆகும் ஐயா?
நாங்கள் செல்வதற்கோ 2 மணி நேரமாகும். ஆனால் தாங்கள் செல்வதற்கு 2 நாட்கள் ஆகும்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் எவ்வாறு விட்டலனை தரிசிப்பேன்? ஆடி மாதம் ஏகாதசி வேறு, என்னால நடக்கவே முடியவில்லையே. இந்த ஜென்மத்தில் நான் விட்டலனை தரிசிக்க இயலாதோ? ஐயா, தாங்கள் சென்று அடுத்த ஜென்மத்திலாவது விட்டலனை தரிசிக்க வேண்டும் என்று எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் ஐயா.
சரிங்கள் ஐயா, அப்படியே பிரார்த்தனை செய்கிறோம். நாங்கள் புறப்படுகிறோம்.
ஐயோ, என்னை ஏன் படுத்தாயோ இறைவா?
காட்சி 3. இடம் பண்டரிபுரம் கோவில். பங்கு பெறுவோர் விட்டலன், பஜனை கோஷ்டி, பக்தர்கள் மற்றும் பாண்டுரங்கனின் அருளால் திருந்திய திருடர்களான நாமதேவரும் ஞானேஸ்வரரும். கூர்மதாசர் பாண்டுரங்கனை நினைத்துக் கொண்டே மயங்கிவிட்டார். அவரின் கனவில் பாண்டுரங்கன் நடத்திய திருவிளையாட்டை காட்சியாக காண்போம்.
ரங்கா விட்டல்லா ரகுமாயி விட்டல்லா.
பக்தர்கள் அனைவரும் தியானத்தில் இருந்தபோது விட்டலன் வெளியே செல்வது நாமதேவருக்கும் ஞானேஸ்வரருக்கும் தென்படுதல்.
விட்டல்லா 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 விட்டல்லா.
ஞானேஸ்வரா, அங்கே பார், விட்டலன் கோயிலை விட்டு வெளியே செல்கிறார்.
வா, போய் தடுத்து நிறுத்துவோம். சுவாமி, சுவாமி, சற்று நில்லுங்கள்.
சந்திரபாகா நதிக்கரையில் விட்டலனை பிடித்தனர்.
ஏன் என் வழியை தடுக்கிறாய்?
வணங்குகிறோம் ஐயனே, என் அன்புக்குரிய ஐயனே. கோடிக்கணக்கான பக்தர்கள் தங்களை தரிசிக்க வந்திருக்கும் பொழுது தாங்கள் எங்கே செல்கிறீர்கள் சுவாமி?
என் பக்தன் ஒருவன் பகலாபுரத்தில் தங்கிக் கொண்டு அழகான வண்ண பூக்களால் மாலை தொடுத்து எனக்காக காத்திருக்கிறான். அவனுக்கு தரிசனம் தரவே நான் செல்கிறேன்.
ஓஹோ, அப்படியா? நல்லது ஐயனே, நாங்களும் தங்களுடன் வருகிறோம் ஐயனே.
சரி, புறப்படுங்கள்.
காட்சி 4. இடம் நந்தவனம். பங்கு பெறுவோர் சௌதாமாலி என்ற பூக்கடைக்காரர் மற்றும் நாமதேவர், விட்டலன், ஞானேஸ்வரர்.
சரி, இருவரும் இங்கே இருங்கள். நான் உள்ளே சென்று ஜலம் அருந்திவிட்டு வருகிறேன்.
சரி ஐயனே, நாங்கள் இருவரும் இங்கே இருக்கிறோம், நீங்கள் சென்று வாருங்கள்.
மாலி, என்னை ஏன் காண வரவில்லை?
ஐயனே, தங்களுக்காக ஏகாதசி திதி என்று மாலை தொடுத்துக் கொண்டிருந்தேன். இதோ முடித்தாகிவிட்டதே. இது தங்களுக்காக தயார் செய்து கொண்டு வருவதற்குள் தாங்களே வந்து விட்டீர்களே.
நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கிறேன். அந்த மாலையை எனக்கே சூடிவிடு மாலி. மாலி, உன்னிடம் ஒரு விஷயம் கூற வேண்டும். வெளியே இரண்டு திருடர்களை நிற்க வைத்திட்டு வந்திருக்கிறேன். அவர்களுக்கு தெரியாமல் நான் ஒளிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு இடம் காட்டுவாயா?
ஐயனே, தாங்கள் இல்லாத இடம் ஏது? நான் எந்த இடத்தை காட்டுவது? தாங்களோ தூணிலும் இருப்பீர், துரும்பிலும் இருப்பீர். நான் எந்த இடத்தை காட்டுவது இறைவா? ஆகா, என் இதயம் இருக்கிறது ஐயனே, என் இதய குகையில் ஒளிந்து கொள்ளுங்கள்.
நாம் இங்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. விட்டலன் உள்ளே சென்று ஜலம் அருந்தி விட்டு வருவதாக கூறினார். இன்னும் காணவில்லை. வா, உள்ளே சென்று பார்ப்போம். விட்டலா, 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 விட்டலா. ஐயா, இவ்விடத்தில் விட்டலன் ஜலமருந்து விட்டு வருவதாக கூறினார். இன்னும் காணவில்லை. எங்கே என் விட்டலன்? எங்கே என் விட்டலன்?
இவன் மௌனமாக இருப்பதை பார்த்தால் இவன் தான் விட்டலனை முழுங்கிவிட்டான் போலும்.
இருவரும்
விட்டலா, விட்டலா, இறைவா, என்னை காப்பாற்றுங்கள்.
நிறுத்துங்கள், நான் இங்கேதான் இருக்கிறேன். மாலி, எழுந்திரு. சரி, அனைவரும் பகாவரத்துக்கு செல்வோம்.
காட்சி 5. இடம் பாண்டுரங்கன் கோவில். பங்கு பெறுவோர் கூர்மதாசர், விட்டலன், ஞானேஸ்வரர், பஜனை கோஷ்டி. கூர்மதாசர் கனவில் இருந்து விழித்தபோது பாண்டுரங்கன் கோவிலில் என்ன பாண்டுரங்கனின் திருவிளையாடல்? இதோ உங்களுக்காக நிறைவு காட்சி.
நான் எங்கே இருக்கிறேன்? என்ன அதிசயம்! நான் என் தெய்வத்தின் கோயிலா இருக்கிறேன். நான் காண்பது கனவா நினைவா? ஐயனே, இந்த ஏழை கூர்மதாசர்க்கா காட்சி கொடுத்தாய்.
மகனே கூர்மதாசா, நீ காணும் காட்சி உண்மையே.
நான் என்ன பாக்கியம் செய்தேனோ என் அன்புக்குரியவர் அருகில் இருக்கிறேன். இறைவா, உங்களுக்காக 1000 கோடி பக்தர்கள் இருக்கும் போது என்னை போன்ற அற்பனுக்கா காட்சி கொடுத்தாய்?
கூர்மதாசா, உன் பக்தியை மெச்சியே நான் இங்கு வந்துள்ளேன். நீ வேண்டும் வரம் யாது?
ஐயனே, ஐயனே, என் பிறவி பலனை நான் அடைந்து விட்டேன். என்னை போன்ற ஏராளமான ஏழை பக்தர்கள் தங்களை தரிசிக்க காத்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்காக எங்களது ஊரிலே தங்கி அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் ஐயனே.
சரி, அப்படியே ஆகட்டும்.
ரங்கரங்கா விட்டலா ரகுமாயி விட்டலா.
அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.
கூர்மதாசரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பகுலா கிராமத்தை கூர்மதாசரின் பெயரால் கூர்ம என்று இன்றும் அழைக்கிறார்கள். பண்டரிபுரம் போல் பகுலாபுரமும் புண்ணிய சேத்திரமாக திகழ்கிறது.
உண்மையான பக்தி இருக்கும் ஏழைக்கு இறைவன் காட்சி கொடுத்திருக்கிறார். அதை போல் நாம் அனைவரும் பக்தியோடு இருந்தால் நமக்கும் இறைவனது காட்சி கிடைக்கும் என்பதை உணர்த்திய நாடக மாணவர்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும். தொடர்வது அருள் விருந்து. விவேகானந்த மேல்நிலைப்பள்ளி மாணவன் கவின்.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் அருள் விருந்து. மனம் உள்நோக்கி போகும் அளவு அதன் தெய்வீக ஆற்றலும் அதிகரிக்கிறது. மனம் உள்நோக்கி போகும் அளவு அதன் தெய்வீக ஆற்றலும் அதிகரிக்கிறது. நன்றி, வணக்கம்.
மாணவனுக்கும் பரிசுகள் வழங்குமாறு கோவை சித்திரை சாவடி ஸ்ரீமத் சுவாமி கிருபானந்த மகராஜ் அவர்களை பணிவுடன் அழைக்கின்றோம். பரிசுகள் வழங்கிய சுவாமிஜி அவர்களுக்கு பணிவான நமஸ்காரம்.